ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு காலையில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு வராரு, அதாவது சென்னைக்கு வராரு அப்படிங்கிற அப்டேட் தான் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு நைட் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு நைட் எந்த அப்டேட்டும் இல்லை. நாளைக்கு ஏர்லி மார்னிங் வந்து வந்துருவார், மூணு நாலு மணிக்கு வந்து லேண்ட் ஆயிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ welcome Kamal sir. வர்றப்ப ஏதாவது ஃபோட்டோ கிடைக்கும், ஒரு பத்து மணிக்கு வருவீங்கன்னு பார்த்தா நீங்கள் மூணு நாலு மணிக்கு வந்தால் யார் விடிய காலையில் வெடிச்சிட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் போய் வரவேற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நாலு மணிக்கு அப்படிங்கிறப்ப. ஸோ ஃபோட்டோஸ் நாளைக்கு ஏதாவது வந்துச்சுன்னா நான் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாழ்த்துக்கள் கமல் சார், ஏஐ முடிச்சுட்டு வந்திருக்கீங்க. ஸோ என்னென்னலாம் பண்ண போகிறீங்க, உங்களுடைய மேஜிக் பார்ப்பதற்கு நானும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ரொம்ப ஆவலாக அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ நீங்களும் அதற்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து கமல் சாருக்கு அடுத்த ப்ராஜெக்ட், அதாவது கேஎஸ் டூ தேர்ட்டி எயிட்ங்கிறது குரூஷியல். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் அவர்களுடைய ப்ராஜெக்ட்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் இருக்கார்ல, பா ரஞ்சித், அவர் வந்து இந்த தங்கலான முடிச்சுட்டு இப்போ கமல் சாருக்கு ப்ரீஃப் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் போகுது. இன்றைக்கி அவருக்கு பர்த்டே வேலை. ஸோ மதுரை கலந்த ஒரு சம்பவத்தில் கமல் சாரை வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க வைக்கணுங்கிறது தான் அவருடைய ஒரு எண்ணம். ஏன் அப்படின்னா மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் ஆர்ட்டை வந்து புகுத்தாமல் ஆர்ட்டுக்குன்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் மெயின் ஸ்ட்ரீமில் உள்ளே கொண்டு வந்து அந்த மெயின் ஸ்ட்ரீமே உடச்சி அங்கே வெற்றியாளராக இருந்தது வந்து கமல் சார் தான் அப்படின்றத அவர் ரொம்ப ரொம்ப நம்புறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் கூட நான் ஒர்க் பண்ணுங்கிறது ரொம்ப வருஷ கனவு எனக்கு. ஸோ அதற்காக ஒரு மீட்டிங் வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. மேபி அது மெட்டீரியல்ஸாக தான் பார்ப்போம். ஃபுல்லாக டெவலப் பண்ணிட்டாராங்க. ஸோ கேஎஸ் டூ தேர்ட்டி எயிட்டுக்கு ஏகப்பட்ட போட்டி டூ தேர்ட்டி செவனுக்கு அப்புறம் அப்படிங்கிறது தான். So K S two thirty three என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வந்து அஃபிஷியலாக ட்ராப் ஆகிடுச்சிங்க. ஏன்னா அடுத்த படம் மூவ் ஆன் பண்ணிட்டாரு நம்ம வினோத் அவர்களும். ஸோ அதற்கான ஸ்கிரிப்ட் ஒர்க்கும் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தளபதி கூட போயிட்டுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது முடிஞ்சிச்சு. So K S two thirty three கிடையாது. அதுக்கு பதிலாக நம்ம வந்து அடுத்தடுத்து முன்னாடி படங்கள் வந்து அது ட்ராப் அப்படின்றனால நம்ம வந்து அதை எப்படி அதை அவாய்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ ராஜ்கமல் நிறுவனம் தான் அதுக்கான ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும், நமக்கு அது தெரியாது. ஸோ அதனால் இப்போதைக்கு இதுதான் வந்து பாயிண்ட். அடுத்து சித்ரா லட்சுமணன் சார் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் பேரரசு கூட பேசும்பொழுது நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா மண்வாசனை படம் இருக்குல்ல, அந்த படம் வந்து கமல் சார் பார்க்கும்பொழுது ஒரு கரெக்ஷன் சொன்னாராம். அதை உடனே பாரதி ராஜா வந்து தலைக்கு எடுத்துக்காம நான் பெரிய டேரக்டர்லாம் சொல்லாமல் அவர் போய் அந்த காட்சிகளை வந்து ரீஷூட் பண்ணி அது வந்து செமையாக பேசப்பட்டு தான். அதனால் கமல் சார் வந்து எப்பயுமே ஒரு விஷயம் வந்து பண்ணுறாருன்னா ஏதோ ஒரு நம்பிக்கையில் மக்கள் வந்து இதை ரசிப்பார்கள் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் வந்து கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி சித்ரா லட்சுமணன் சொன்னார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் காந்திமதி அம்மா வந்து அந்த படத்தில் சூப்பராக நடிச்சிருப்பாங்க போல தெரியுது. அதனால் அவர் வந்து புடவையும் பட்டு புடவை அப்புறம் ஒரு கடிதமும் வந்து கமல் சார் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதெல்லாம் வேற லெவல். அப்புறம் கமல் சார் ஏஐ படிச்சுட்டு வராருல அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி முத்துராமன் இருக்கார்ல இயக்குனர், அவர் வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு ஆடியோ இதில் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா இப்போல்லாம் வந்து கமல் சார் மாதிரி ஆட்கள், அனுபவமிக்க ஆட்களே வந்து பார்த்தீங்கன்னா ஏஐக்காக அமெரிக்கா போய் கஷ்டப்பட்டு படிக்கும் பொழுது இங்கே பதினேழு வயசில் கஞ்சா இழுத்துக்கிட்டு புகை பழக்கம் வந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் வந்து விட்டுட்டு நிறைய புத்தகத்தை படிங்கள் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். ரொம்ப யதார்த்தமான ஒரு பேச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து விமர்சனங்களுக்கெல்லாம் தடை விதிக்க கோரி போட்டிருந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி ஆயிடுச்சு. அது வந்து பேச்சுரிமை எல்லாரும் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பட் டார்கெட்டட் விமர்சனம் இப்போ இந்தியன் டூ வந்துச்சுல, இந்தியன் டூவை ஜென்ரல் ஆடியன்ஸ் பார்த்துருந்தா கொஞ்சம் ரசிச்சிருப்பாங்க, கரெக்டாக இல்லையா? அது எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்ணி அடித்து ஒதுக்குனாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறது தான் ப்ரொடியூசர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஸோ கமல் சாருக்கு என்ன நிலைப்பாடு அப்படிங்கிறத நான் ரொம்ப ரொம்ப கேட்கணும்னு ஆர்வமாக இருக்கேன். அந்த வந்தோடனே அந்த ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்கப்படும். ஸோ அதை பற்றி கமல் சார் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ப்ரொடியூசர் ஜனதையன் சார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி டார்கெட்டட் படத்துக்கு நீங்கள் பண்ணிட்டீங்க, இப்போ இந்தியன் டூ கங்குவா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படங்கள் ரீச் ஆகாமல் போகிறதுக்கான காரணம் வந்து டார்கெட் பண்ணிடுறீங்க முதல்ல, அந்த மாதிரி வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ இதில் என்ன டேக், அதாவது வேண்டுமா விமர்சனம், இல்லை விமர்சனம் வந்து பார்த்திங்கன்னா வேண்டாமா, இல்லை எப்படி அந்த மனநிலை திரைப்பட விமர்சனம் அது வந்து பாதிக்குதா திரைப்படத்தை அப்படிங்கிறத கமல் சார் வந்து பேசி நான் கேட்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் கூட அமரனில் ஒர்க் பண்ணும்போது டெய்லி நான் வந்து அப்டேட் பண்ணிடுவேன், சார்கிட்ட பேசிடுவேன். ஆனால் அவர் நிறைய புக்ஸை பற்றி பேசுவார், நிறைய மூவிஸ் பற்றி பேசுவார். அதில் நான் கொஞ்சம் படிச்சா நானே பெரிய அறிவாளியாக இருப்பேன். ஏன்னா எப்படி தான் அவர் டைம் கிடைக்குதோ எல்லாத்தையும் பார்க்குறதுக்கும் படிக்கிறதுக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அமரன் பட வெற்றிக்கு பிறகு நிகழ்ந்து பேசியிருக்காரு. ஸோ எப்படியும் அமரன் வெற்றி விழா வரும்னு நினைக்கிறேன் கூடிய விரைவில். ஸோ அதை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்து பிக் பாஸில் சேதுபதி அவர்கள் கமல் சார் கிட்ட பேசினதுலேருந்து அவருடைய டைமென்ஷன் வேற மாதிரி இருக்குது கேமில். நீங்கள் பார்த்தீங்களா, நான் சொன்னேன் இல்லை போன வாரம் வந்து கமல் சார் வந்து பேசியிருந்தார் சேதுபதி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வந்து அதை பேசி முடித்தோடனே இந்த வாரத்துக்கான ஒரு சேஞ்ச் வந்து டெஃபினட்டாக தெரியுது. ஸோ எதெல்லாம் அட்ரஸ் பண்ணணும், எதெல்லாம் மக்களுக்கு பிடிக்கும், அதெல்லாம் அப்படியே அழகாக பார்த்து அட்ரஸ் பண்ணுறதா இருக்கட்டும், மக்களுக்கு யார் வெளியே போகணும் அப்படிங்கிறத கரெக்டாக பிளான் பண்ணி அடிக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி யார் ரோஸ்ட் பண்ணுங்கிறத கரெக்டாக பிளான் பண்ணி செய்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கமல் சார் கிட்ட பேசி இந்த வாரத்தில் இங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியும் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில். ஸோ எல்லாத்துக்கும் விதை கமல் சார் தானே, அப்போ எப்படி அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.